ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 5ஆம் தேதி திங்கட்கிழமை. பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம், மகாநதி இது மூணுலேயும் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து தங்கமயில் நைட்டு எழுந்து வராங்க. இந்த பக்கம் வந்து பழனியும் இருட்டில் வர ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிட்டு அலற, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தப்பா நீங்களா, ஏமா நீயா அப்படின்ற மாதிரி அலற, அந்த சத்தத்தை கேட்டுட்டு கதிரும் வந்துடுறாரு, பாண்டியனும் வந்துடுறாங்க. என்ன நடக்குதுங்க, ஏன்பா என்ன அப்படின்னதும், இல்லை மாமா நான் வந்து இருட்டில் சித்தப்பாவை பார்த்து பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா பழனியை தான் திட்டுறாரு. நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க இந்நேரத்துக்கு அப்படின்னதும், ஐயோ மாமா அது வந்து அப்படின்னு சொல்லும் போது என்னடா சொல்லு, எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து அலற வச்சுட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து திட்டுறாரு. நீ போப்பா, நீ போய் தூங்கு அப்படின்னதும், எதுக்குடா இங்கே வந்த அப்படின்றாரு. என்ன மாமா இப்படி போய் கேட்குறீங்க, நான் பாத்ரூம் போக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், முதல்ல மச்சில் எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்க, நான் எனக்கு ஒரு ரூமும் பாத்ரூமும் மேலே கட்டி கொடுத்துட்டீங்கன்னா இந்நேரத்துக்கு நான் எதுக்கு கீழே வர போகிறேன் அப்படின்ற மாதிரி பழனி சொல்கிறாரு. ஆமாண்டா உன்னெல்லாம் வந்து மச்சில் படுக்க விட்டதே பெரிய விஷயம், இல்லை உனக்கு வந்து ரூம் வேறு கட்டித்தராங்களா அப்படின்றாங்க. ஏங்க பாண்டியன் இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியலையா? எதிர்த்தாப்புலேயே அவ்வளோ பெரிய வீடு இருந்தோம், அவங்க அண்ணனுங்க வாவான்னு கூப்பிட்டோம், உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் தான் அவர் வந்து இங்கே இருக்காரு, அவருக்குன்னு தான் ஒரு ரூம் கட்டி கொடுத்தா என்ன உங்களுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் விடிஞ்சிருது. ராஜியும் மீனாவும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து செந்தில் வந்து நடந்து வராரு. மீனா பார்த்து முறைக்கிறாங்க. ஐயையோ கோவமா இருக்காளே, ஓடிடலாமா அப்படிங்கும்போது நில்லுங்க எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படின்ற மாதிரி ராஜி வந்து கேட்க, நேற்று நைட் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னதும், அட போங்கக்கா எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்றாங்க. அடச்சி சும்மாரு, இவர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு இவர் படித்த படிப்புக்கு என்னென்ன வேலைக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு நான் பேப்பர் பேப்பராக தேடி எடுத்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன்லாம் இவர்கிட்ட வரிசையாக சொல்லிட்டு இருந்தா, ஒரு நிமிஷம் தோ நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போயிட்டு வர்றதுக்குள்ளார இவர் வந்து தூங்கிட்டாரு. என்னோட ஒர்க் எல்லாமே இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சுல்ல, என்ன கவர்மெண்ட் வேலைன்னா அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடுமா அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, இல்லடி கொஞ்சம் அசதியாக இருந்தது, கடையில் வேற வேலை அதிகமாக இருந்தது, அதனால தான் தூங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து செந்தில் வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து திட்டுறாங்க, வேலைலாம் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் கவர்மெண்ட் வேலை வாங்குறதும் அவ்வளோ ஈஸி கிடையாது தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம வீட்டில் வந்து நம்ம இங்கிலீஷ் பேப்பரும் வந்து வாங்கணும், அதில் வந்து கிளாசிஃபைடில் வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே வந்து இருக்கும், அதில் வந்து ஸ்பெஷல் கோச்சிங் பற்றியெல்லாம் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசி வச்சுட்டு சரி மாமாட்ட பெர்மிஷன் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ வழக்கம் போல் மார்னிங் வாக்கிங் போயிட்டு அவர் வந்து வடை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பாரு இல்லையா பாண்டியன், அந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு வடைலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து சரவணனையும் தங்கமயிலையும் ஊருக்கு போகலாம் எல்லாம் ரெடியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரவணா டிக்கெட் வந்து கைக்கு கிடச்சிருச்சுல, பிரிண்ட் எடுத்துட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இப்போல்லாம் பிரிண்ட் எல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்ல மாமா, மெசேஜ் காட்டினா போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்போ பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் கூட ட்ரெயின் டிக்கெட்லாம் கம்மியாக இருக்கும்னு பார்த்தேன், அதுவும் ஏதோ டட்கல்னு சொன்னாங்க, அதுலேயும் ஏதோ ஸ்பெஷலாக ஒன்று இருக்குமாமே, அதில் வந்து டிக்கெட் போடும்போது ஒரு டிக்கெட்டுக்கு 650 ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது வந்து ப்ரீமியம் டட்கல் மாமா, அதில் போட்டால் அப்படி தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே பழனி வந்து செந்தில்கிட்ட கேட்குறாரு, ஏன் மாப்பிள்ள நீ வந்து சென்னை போகும்போது உங்கள் அப்பா இந்த மாதிரி டிக்கெட் போட்டு கொடுத்தாரா அப்படின்னது உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, சித்தப்பா ஏற்றி விடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் ஏற்றியும் விடல, ஒன்றும் இல்லைம்மா, நடந்த சொன்னேன் அப்படின்னதும் உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, ஏண்டா இல்லை அவங்க வந்து ஊருக்கு போகும்போது மீனா அவங்க ஆஃபீஸ்லேயே வந்து டிக்கெட் போட்டு கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் நீங்கள் எல்லாம் செஞ்சிடுவீங்க அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உனக்கு கொஞ்சம் வாய் அதிகமாக தாண்டா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, மாமா இனிமேல் நம்ம வீட்டில் நம்ம இங்கிலீஷ் பேப்பரை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்பா எதுக்கு அப்படின்னது, இல்லை மாமா அதில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் பற்றிலாம் வரும் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. உன்னை வந்து அதுக்கு எதுக்குப்பா இப்போ இங்கே வாங்குற பேப்பரையே வீட்டில் யாருமே படிக்கிறதில்ல, நானும் வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன், வீட்டில் எல்லாரும் படிக்கணும்னு தான் பேப்பர் வாங்கி போடுறேன், இதுக்கு மாதம் மாதம் 250 ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அதை யாரும் தொட்டு கூட பார்க்கறதில்ல, உங்கள் அத்தை என்னென்னா அதை வந்து வத்தல் காய போடவும் வடா காய போடவும் தான் வச்சுட்ருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வேற இங்கிலீஷ் பேப்பர் வாங்கினா 300 ரூபா வேற செலவாகணும், அது வேற வந்து நான் கொடுத்துட்ருக்கணுமா தண்டத்துக்கு அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்ல உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா அதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும், கவர்மெண்ட் ஜாப் பற்றியெல்லாம் நிறைய இருக்கும், அது வந்து வாங்கினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா, அதுக்காக 300 ரூபா யார் வந்து கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் பர்மிஷன் மட்டும் கொடுங்க மாமா, பேப்பர் வந்து நான் வாங்கிக்கிறேன், பணம் வந்து நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும், அது என்னப்பா உன் பணம் என் பணம்ன்ற மாதிரி பிரித்து பேசுகிற மாதிரி நீ வந்து பேசுகிற, நீ சம்பாதிச்சாலும் அதுவும் இந்த வீட்டு காசு தானே, நீ கொடுத்தா மட்டும் அது வந்து வெட்டி செலவாயிடாதா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, முதல்ல இருக்கிற பேப்பரை வச்சு எல்லாரும் அறிவை வந்து வளர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் பேப்பரை பற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. நீ சம்பாரிச்சா நீ வந்து உன் காசை கொடுப்பியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. கோமதியும் எவ்வளோ தூரம் சொல்லி பார்க்குறாங்க, அதுதான் அவளுக்கு வந்து ஏதோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறான் இல்லைங்க, அப்புறம் என்ன வாங்கி கொடுத்தாதான் என்ன அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் மீனா வந்து இதனால் வீட்டில் ஒரு பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு, சரி மாமா எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து அந்த இங்கிலீஷ் பேப்பர் வாங்குறாங்க, நான் எது வேணுமோ அங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா வருத்தத்தோட உள்ளே போயிடுறாங்க. செந்திலுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. இதில் வந்து சரவணனையும் தங்கமயிலையும் ரயில் ஏற்றி விடுறதுக்கு தங்கமயிலோட ஃபேமிலியெல்லாம் வேற வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பாண்டியன் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னாலும் அவங்கள வந்து ஸ்பெஷலாக தான் பாண்டியன் வந்து கவனிக்கிறாருன்றது செந்திலுக்கு ஒரு உறுத்தலாகவே தான் இருந்துட்டுருக்கு. இதுவே தங்கமயில் கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து வாங்கியிருப்பாரு. இப்போ வெளியில் வந்து சரவணனை வந்து கிண்டல் பண்ணிட்டு பழனி கதிர்லாம் பேசிட்டு இருக்கும்போது செந்தில் மட்டும் அமைதியாக இருக்காரு. என்ன மாப்பிள்ள என்ன யோசிச்சுட்டு இருக்க, மீனாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னது, இல்லை மாமா நான் என்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், மீனாவை வந்து கட்டிட்டு வரும்போது நான் அவ்வளோ வந்து அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் செஞ்சு அவளை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இந்த வீட்டில் அவளோட சின்ன ஆசையை கூட என்னால் வந்து நிறைவேற்ற முடியல. அவள் என்ன மாமா அப்படி கேட்டா, இங்கிலீஷ் பேப்பர் வாங்கணும்னு சொல்லி கேட்டா, அதுவும் யாருக்காக, எனக்காக தானே வந்து கேட்டா. ஆனால் அதை கூட வந்து அந்த 300 ரூபாய் கணக்கு பார்த்துட்டு அவர் வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, மீனா எது கேட்டாலும் ஒரு மாதிரி அவர் எரிஞ்செரிஞ்சு பேசுகிறாரு.
அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு செந்தில். அன்னைக்கு என்னன்னா வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் மீனா தான் காரணம்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் முன்னாடியும் காட்டிக்கலனாலும் அவள் தனியாக வந்து என்கிட்ட எவ்வளோ அழுதா தெரியுமா, பாவம் மாமா அந்த பிள்ளை, அவள் வீட்டில் அவள் எப்படி வளர்ந்தவ தெரியுமா, என்ன நம்பி எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா, ஆனால் அவளுக்காக ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட என்னால் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆஹா கல்யாணம். இங்கே சூர்யா வந்து மகாவை வெறுப்பேற்றணுன்றதுக்காகவே பாதுஷா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மகா வந்து கிலோ கணக்கில் மாவை பிசைஞ்சிட்டு இருக்காங்க பாதுஷா செய்யறதுக்கு. இன்னைக்கு நைட்டு வீட்டில் எல்லாருக்கும் இதுதான் டின்னரு, ஆனால் நான் சூர்யாவுக்கு மட்டும் கொடுக்கவே மாட்டேன்க்கா, எவ்வளோ தைரியம் இருந்தால் அவரை என்னை முன்னாடி அந்த ஸ்வேதா முன்னாடி என்னை வச்சு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பாதுஷாவே பிடிக்காதுன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து மகா செஞ்சுட்டு இருக்காங்க. நீ மாவை குத்துற மாதிரி தெரியலையே, சூர்யாவை குத்துற மாதிரி இருக்குன்னு ஐஸ் சொல்ல, ஆமாக்கா இப்போ என் கண்ணுக்கு அவராக தான் இந்த மாவு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்துறாங்க மகா. இங்க இப்படி போகும்போது எங்கடா வந்து காயத்ரியை ஏற்றி விடலான்னு சித்ரா தேவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சித்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க காயத்ரிட்ட, இந்த பாரு காயத்ரி, முதல்லையாவது வந்து பரவாயில்ல, விஜய் வந்து இந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தான், அப்போ அவனுக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருந்தது, ஆனால் இப்போ வந்து அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அனாமிகா வந்து அவன் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சா என்னன்னு சொல்லிட்டு நினைப்பா, அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதவி வேணாமா கம்பெனியில், அவனுக்குன்னு ஒரு கௌரவம் வேணாமா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. ராஜலட்சுமி அக்கா வந்து சூர்யாவை ஏதாவது வேலை செய்ய செஞ்சுடுவாங்களா, ஆனால் விஜயை கூப்பிட்டு கூப்பிட்டு செய்ய சொல்றாங்க, இதெல்லாம் நான் முன்ன சொல்லும் போது உனக்கு வந்து தப்பாவே தெரிஞ்சிட்டு இருந்தது, இப்போ எனக்காக யோசிக்கலனாலும் அனாமிகாக்காகவா நீ யோசிக்க வேண்டாமா, அட்லீஸ்ட் ஆஃபீஸில் விஜய்க்கு வந்து ஒரு போஸ்டிங் கிடைச்சாதானே அனாமிகா வந்து அவனை மதிப்பா, அதுக்காக வீட்லேயே சும்மா இருக்க முடியுமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவி ஏற்றி விட உன்னை காயத்ரி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிடுறாங்க. அனாமிகா இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப thanks அத்தை, என் சார்பில் நீங்கள் வந்து அத்தைட்ட வந்து பேசியிருக்கீங்க, கண்டிப்பாக ஆஃபீஸில் வந்து விஜய்க்கு ஒரு எம்டி போஸ்ட் கொடுத்தாதான் எனக்கும் இந்த வீட்டில் வந்து கௌரவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அனாமிகா சொல்ல, எனக்கு கிடைச்ச கரெக்டான ஆளுங்க நீயும் காயத்ரியும் தான், எப்படியாவது வந்து விஜய் மட்டும் எம்டி போஸ்ட்டுக்கு வந்துட்டா கௌதம் வந்து கம்பெனியே வந்து அவன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவான், நான் வந்து இந்த வீட்டை வந்து என் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சித்ரா தேவி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி இவங்க தூண்டி விட ராஜலட்சுமி வந்து நார்மலாக விஜய்கிட்ட வந்து ஒரு வேலை சொல்கிறாங்க. அதாவது அதையும் ஆரம்பிக்கிறது சித்ரா தான். இந்த மாதிரி வந்து ரூமில் வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து வேலை பண்ணல, அதனால பிளம்பரை வந்து பார்க்க சொல்லணும் அப்படின்னது உடனே விஜய்கிட்ட வந்து ராஜலட்சுமி சொல்கிறாங்க, என்ன விஜய் நான் தான் உங்ககிட்ட வந்து பிளம்பரை வர சொல்லி சொல்ல சொல்லி சொல்லியிருந்தேன்லப்பா, ஏன்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பிரியமா நான் வந்து கால் பண்ணால் அவங்க வந்து எடுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லவும் அனாமிகாவுக்கு வந்து பிடிக்காத மாதிரி ஃபேஸை வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து காயத்ரிக்கு வந்து கோவம் வந்துடுது. ராஜலட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ தான்ப்பா அடிக்கடி ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணணும், இந்த வீட்டை பொறுப்பை வந்து நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, என்னக்கா அவன் என்ன இந்த வீட்டுக்கு என்ன வேலைக்காரனா, எங்க இதே வேலையை வந்து நீங்கள் சூர்யாட்ட சொல்லுவீங்களா, அவனுக்கு ஒரு மதிப்பு இந்த வீட்டில், ஏன் விஜய்க்கு வந்து ஒரு மதிப்பா, எப்போ பார்த்தாலும் அவனை வந்து வேலைக்கார மாதிரி இந்த வேலை அந்த வேலைன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராஜலட்சுமி வந்து பிளம்பரை பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்றாங்க. தாத்தா பாட்டி என்னன்னா அவங்க ஒரு வேலை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் காயத்ரிக்கு செம கோவம் வந்துடுது. நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிட்டு சூர்யாவையும் இவனையும் வேற வேற மாதிரி பார்க்குறீங்க, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ராஜலட்சுமிக்கு கோவம் வந்துடுது. என்ன காயத்ரி, என்ன இதெல்லாம், என்ன நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்க, நான் இப்பயும் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தானே பார்க்குறேன் அப்படின்னதும், எங்கே இந்த வேலையெல்லாம் சூர்யாட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம், சொல்ல மாட்டீங்க, ஏன்னா உங்கள் பையன் எப்போவுமே முதலாளியாக இருக்கணும், என் பையன் எப்பயும் வேலைக்காரனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிடுறாங்க. பாட்டியும் அடக்கி அடக்கி பார்க்குறாங்க. நடுவில் இந்த சித்ரா தேவி வேற ஏற்றி விட்டுறாங்க. இத்தனை நாள் வந்து நான் சொல்லும் போது மட்டும் எல்லாருக்கும் கோபம் வந்துல்ல, இப்போ வந்து காயத்ரியே கேட்குறா, கௌதம் தான் நீங்கள் வந்து ஆஃபீஸில் எந்த பதவியும் கொடுக்கல, இப்போ வந்து விஜய்க்காவது கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் ஏற்றி விட பிரச்சனை பெருசாயிடுது. காயத்ரி வந்து பேசாமல் இருக்க சொல்லி அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு, விஜய் சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குமே வந்து காயத்ரி கேட்குற மாதிரி இல்லை. உங்களை மாதிரியே என் பையனையும் அடிமையாக்கிடாதீங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னது, அம்மா என்னம்மா பெரியம்மா அப்படியெல்லாம் என்ன நினைக்கவே இல்லைம்மா, நீ ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னதும் உடனே ராஜலட்சுமி வந்து சொல்லிடுறாங்க, இந்த பாரும்மா, இனிமேல் நீ எந்த மாதிரி நினைக்கிற மாதிரி இருந்தால் இனிமேல் யாரும் எந்த வேலையும் விஜய்க்கு வந்து சொல்ல மாட்டோம், எனக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஐயோ பெரியம்மா பெரியம்மா நீங்கள் ஏன் பெரியம்மா இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு விஜய் வந்து சொல்ல, இல்லைப்பா வேண்டாம், நான் தான் ஏதாவது வந்து யதார்த்தமாக சொன்னாலும் உங்கள் அம்மாவுக்கு தான் கோவம் வருது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாலில் எல்லாரும் இருக்கும்போது ராஜலட்சுமிகிட்ட வந்து விஜய் வந்து ப்ளீஸ் பெரியம்மா, நீங்கள் எப்பவும் போல் எனக்கு என்ன செய்யணுமோ சொல்லுங்கள், நான் வந்து செய்கிறேன் அப்படிங்கவும் மறுபடியும் காயத்ரி வந்து திட்டுறாங்க. ஏண்டா உனக்காக நான் வந்து பேசிட்டு இருக்கேன், நீ என்னன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து அடிமையாக இருக்கிறதுக்கே வந்து வழியை பார்த்துட்டு இருக்க, எதுக்கு இப்போ அவங்க கிட்ட போய் காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்க, அவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க, இதை பாரு விஜய், நீ என்கிட்ட பேசக்கூட பேசாத, நானும் இனிமேல் உங்ககிட்ட எதுவும் கேட்கவோ பேசவோ எதுவுமே செய்ய மாட்டேன், தேவையில்லாமல் உங்கள் அம்மா வந்து என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பிரச்சனை வந்து பெருசாயிடுது. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ன்ற மாதிரி சித்ராதேவி வந்து இதை அப்படியே ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மகாநதி. குமரன் வந்து சீரியலில் நடிச்சிருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஃபோன் பண்ணி எப்படி இருந்தது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது யமுனா தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே குமரன் வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கங்கா வந்துட்டு அவளுக்கு எக்ஸாம் டென்ஷனுங்க, அந்த பயத்தில் தான் அழுதுட்டு இருக்கா அப்படின் போது குமரன் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் மாமா, நான் கூட தான் 10th வந்து போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு பயந்துட்டு இருந்தேன், ஆனால் வந்து எங்கள் அம்மா நீ பாஸ் பண்ணால் பண்ண, இல்லைன்னா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லவும் நான் போய் எக்ஸாம் எழுதினேன், ஆனால் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கங்கா முறைக்கிறாங்க, அவள் எழுத போகிற IAS எக்ஸாமும் நீங்கள் எழுதின எக்ஸாமும் ஒன்றா அப்படின்ற மாதிரி கங்கா வந்து சொல்ல, உடனே யமுனாட்ட வந்து கங்கா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எக்ஸாம்க்கு முந்தின நாள்லாம் தூங்காமல் இருந்தால் அடுத்த நாள் காலையில் எப்படி எக்ஸாம் எழுதுவா, போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில் உன்னை எழுப்பி விடுறேன் அப்படின்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. ஆனால் யமுனா மட்டும் தூங்காமல் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் வெளியே எழுந்து வராங்க.
ஆனால் அதே சமயம் காவேரி வந்து எதையோ தேடிட்டு வெளியில் வர யமுனா இந்த பக்கம் வரதை பார்த்து, ஏ யமுனா எங்கே போகிற, காலையில் எக்ஸாமை வச்சுட்டு இப்போ என்ன போய் தூங்காமல் நடமாடிட்டு இருக்க, போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து அழறாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு எக்ஸாம் எழுதுனா தானே அப்படின்றாங்க. என்ன இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, அது அப்பாவோட கனவு உனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்பாவோட கனவாக மட்டுமா அது இருந்தது, என்னோட வாழ்க்கையாகவும் தானே அது இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே பொய்ன்றது எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. நான் வந்து இன்றைக்கி நிவினை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் தான் இந்த எக்ஸாம்லாம் முடிகிற வரைக்கும் நிவினை பார்க்காத, டிஸ்ட்ராக்ட் ஆகாதன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை விட்டுட்டு நீ எதுக்கு போய் பார்த்த அப்படின்னது, நடிக்காதக்கா உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, நான் இன்னைக்கு போய் நிவினை பார்த்தது அவர் பேசினது எல்லாமே உங்ககிட்ட அப்டேட் பண்ணியிருப்பாரு அப்படின்னது, என்னடி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, நான் எப்போ பார்த்தாலும் நிவின்ட்டு நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா, நிவின் வந்து இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஏற்கனவே என்கிட்ட விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு, அவருக்கு வந்து உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு, நான் வந்து இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஆனால் அதனால் உன்னோட லைஃப் பாதிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவும் தான் அவர் வந்து உன்கிட்ட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும், அப்போ நீ எல்லாருமே சேர்ந்து தான் என்னை ஏமாத்திருக்கீங்க அப்படிதானே, அப்போ அவர் சொன்னது நிஜம்தானே, அச்சா அதை நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்குன்னதும், என்னடி என்னடி நீ சொல்ற, ஏன் இந்த மாதிரிலாம் இப்போ பேசிட்டு இருக்க அப்படின்னதும், ஏன்க்கா உனக்கு தெரியாதா, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, தெரிஞ்சு தெரிஞ்சு ஏன்க்கா இந்த மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே காவேரிக்கு சந்தேகம் வந்துடுது. அந்த மாதிரி நிவின் உங்ககிட்ட என்ன சொன்னாரு சொல்லு சொல்லுன்றாங்க. ச்சே அதை பற்றி எனக்கு கேட்கவே எனக்கு வந்து வாய் வந்து கூசுது அப்படின்றாங்க யமுனா. இவங்களுக்கு உடனே பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லவும் நிவின் வந்து சொன்னதை வந்து சொல்றாங்க. நான் வந்து லைஃப்ல வெறும் நான் ஒரே பொண்ணு காவேரி தான், நான் அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக காவேரி என்னை தேடி வருவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதும் காவேரிக்கு செம கோவம் வந்துடுது. உடனே யமுனா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து யோசிக்க அவங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போதும் நிறுத்து, என்ன நடந்ததுன்னு தெரியாம சும்மா உன் இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காது அப்படின்னதும், நீயும் கூட சேர்ந்து என்னை ஏமாத்தி என்கிட்ட ஏமாத்தி சத்தியம் வாங்கிட்டல, எனக்கு பொய் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டல அப்படின்ற மாதிரி யமுனா வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. எக்ஸாமே எழுத போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காவேரி வந்து நிவினை போய் பார்க்குறாங்க. யமுனாட்ட என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் அவனும் எவ்வளோ தூரம் கண்ட்ரோலாக இருந்து பார்த்தேன், ஆனால் அவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணான், அதனால தான் அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னதும், அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நீங்கள் சொன்னது எல்லாமே ஓகே தான், ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க, எதுக்காக என்னை பற்றி நீங்கள் வந்து பேசுனீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் காவேரியை தான் லவ் பண்ணுறேன், காவேரிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, நான் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பேச உங்களுக்கு வந்து அசிங்கமாக இல்லையா அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து நிவினை கேவலமாக பேசிடுறாங்க காவேரி. உடனே நிவினுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு மகாநதி வந்து பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.